ஹே காய்ஸ், நான் உங்கள் ரோஹித், இது உங்கள் வாய்ஸ் ஆஃப் ரோகி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தம் மணி அப்படின்ற இந்த படத்தை தான் பார்க்க போகிறோம். தமிழ் இதுக்கான அர்த்தத்தை சொல்லணும் அப்படின்னா கூகுள்கிட்ட கேட்போமா? கூகுள்கிட்ட கேட்டால் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ரோட்டில் கிடக்கிற வேஸ்ட்டாக இருக்க பணம் தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த படத்தில் என்ன கான்செப்ட் அப்படின்னா, ஒரு யூடியூபர் இருக்கான். அந்த யூடியூபர் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பண முதலைங்கள்லாம் இருப்பாங்கள்ல, அவங்க கரெக்டாக ஸ்டாக்ஸை ஆர்டர் பண்ணும்போது இவனும் ஆர்டர் பண்ணி அவங்களோட விளையாட்டையே சீர்குலைய வைக்கிறது தான் இந்த படத்தோட கான்செப்ட்டு. ஸோ கொஞ்சம் கூட டிலே பண்ணாமல் ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போயிடுவோம், வாங்க போயிடுவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. கதையோட ஒரு ஆரம்ப கட்டத்தில் ஒரு குட்டி பணக்காரரை காட்டுறாங்க. இவரோட நெட்வொர்க் பார்த்தீங்கன்னா $400 மில்லியன் தான் இருக்குது. என்னடா $400 மில்லியன் ஏன் குட்டி பணக்காரன்னு சொல்கிறீங்கன்னா, இதுக்கப்புறம் வரப்போகிறவன்லாம் இவனை விட பெரிய கைங்க, ரொம்ப பெரிய ஆளுங்க. இந்த மில்லியனருக்கு பார்த்தீங்கன்னா மொட்டையை ஒருத்தர் கால் பண்ணுறாரு. இவரை விட கொஞ்சம் பெரிய பணக்காரன் தான் சொல்லி ஆகணும். இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஸ்டாக்ஸில் விளையாடுறவங்க, பணம் முதலைங்க. ஒரு கம்பெனியோட ஸ்டாக்ஸை வாங்கி ஷார்ட் செல்லிங் பண்ணிடுவாங்க. இது மூலியமாக லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சம்பாத்தியம் பார்க்குறவங்க. ஸோ இந்த பண முதலைங்கள்லாம் இருப்பாங்கல்ல, கேம் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷேரை 20 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. அந்த ஷேரோட ரேட்டு கம்மியாகும், அப்போ நம்ம கரெக்டாக வித்துடலாம் அப்படின்னு நினைக்கும் போது இந்த ஷேரோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அதிகமாகிட்டே போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மில்லியனர் பார்த்தீங்கன்னா சொல்கிறான். என்னடா அப்படியே பதறி அடிச்சுட்டு போய் பார்க்குறான். ஆமாங்க, ஒரு ஷேருக்கு இவனுக்கு 80 ரூபா லாஸு அப்படின்னா இவன் கோடி கணக்கில் வாங்கியிருக்கான். அப்போ இவனோட லாஸ் எவ்வளோ இருக்குன்னு நீங்களே எதிர்பாருங்க. அப்போ அந்த ரியல் எஸ்டேட்காரன் ஃபோன் பண்ணுறான், இந்த மாதிரி வீடு வாங்குறேன்னு சொல்லியிருந்தீங்கல்ல, இப்போ வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு. ஏடா நீ வேணால் ஃப்ரீயாக கொடு, நானே நஷ்டத்தில் ஓடிட்டுருக்கேன், நீ தேவையில்லாமல் என் வாயை கிளறாதரா அப்படின்னு புலம்பிகிட்டு இருக்கான். அப்படியே இந்த பண முதலைங்களோட 2-3 சீனில் காட்டுறாங்க. சீனை கட் பண்ணால் இவர் தான் இந்த படத்தோட ஹீரோ. சாதாரண மிடில் கிளாஸில் இருக்கவர். கொரோனா காலகட்டம் அப்படின்றதுனால எல்லாரும் மாஸ்க் தான் போட்டிருப்பாங்க. இவருக்கு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டு இருக்கார். அவரை பார்க்கறதுக்காக ஒரு கஃபேக்கு போயிருக்காரு. அப்போ இவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி கேம் பாயிண்ட்னு ஒரு ஷேரோட வேல்யூலாம் இன்க்ரீஸ் ஆக போகுது, எல்லாரும் அதை விற்க ட்ரை பண்ண போகிறாங்க, ஆனால் நான் இப்போ வாங்கலான்னு இருக்கேன், ரொம்ப அதிகமான ப்ராஃபிட்டில் எதிர்பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோவும் சொல்ல, நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டோட மூஞ்சியே வாடி போயிடுது. இங்கே பாரு, பெரிய பெரிய பணம் முதலைங்களே அதை விற்க ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க, நீ ஏன் இப்போ வாங்குற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். இவன் பார்த்தீங்கன்னா $50,000 வாங்கி வச்சுருக்கான். கிட்டத்தட்ட அரை கோடிக்கே இவன் வாங்கி வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக நம்ம ஹீரோவுக்கு இஎம்ஐ அது இதுன்னு எக்கச்சக்கமான செலவெல்லாம் இருக்குது, கடனில் இருக்குது. பட் இருந்தாலும் அவனே இந்த ஷேரில் இஷ்டமணிக்கு வாங்கி வச்சுருக்கான். என்னடா இவன் இப்படி பண்ணிகிட்டு இருக்கான், சரி என்னமோ பண்ணிட்டோம் நாய் அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸும் தள்ளி விட்டுறாங்க. அப்படியே இவனோட ஒய்ஃப் கிட்ட அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. சரி அந்த பங்கு நிலவரம் என்னடா ஆச்சு அப்படி ஒய்ஃப் ஹஸ்பண்டு கிட்ட கேட்க, அதுவா 20 ரூபாய்க்கு வாங்கினேன், அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வருது, பட் இருந்தாலும் ஹோல்டு பண்ணி வச்சுருக்கேன், பணம் முதலைங்க விளையாண்டுருக்காங்க, கொஞ்ச நேரத்தில் இன்க்ரீஸ் ஆயிரும். நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூப் சேனல் வச்சுருப்பாரு. அவங்களுக்கு கிட்டத்தட்ட நிறைய சப்ஸ்கிரைபர்ஸும் இருக்காங்க. சரி அவங்க கிட்ட போய் உனக்கு மனசில் தோன்றதை பேசு அப்படின்னு சொல்ல, நம்மளும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண முதலைங்கள்லாம் என்னென்ன பண்ணுறாங்க, என்னென்ன ஃப்ராடுத்தனம் பண்ணுறாங்க அப்படின்றத எல்லாத்தையுமே எக்ஸ்ப்ளோர் பண்ணுறாரு. அவரோட அவர் எந்தெந்த மாதிரியான ஷேர்ஸ்லாம் வாங்கியிருக்காரு, அது எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு, எவ்வளோ லாஸில் போயிட்டுருக்கு அப்படின்றத யாரும் அவ்வளோ சீக்கிரத்தில் வெளியே காட்ட மாட்டாங்க. பட் நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் எல்லாத்தையுமே வெளியே காமிச்சிடுறாரு. இது மூலிமா எல்லாத்துக்கும் தெரியும் அவர் எந்த மாதிரியான நஷ்டத்தில் இருக்கார், லாபத்தில் இருக்கார் அப்படின்றத. இவரோட வீடியோஸை பார்த்தீங்கன்னா நிறையா பேர் பார்க்குறாங்க. நிறைய பேர் இந்த ஷேரை ஏன்டா வாங்கின அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை திட்டினாலும் எனக்கு இன்னும் நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக இது க்ரோ ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒருத்தங்க பார்க்குறாங்க. சரி இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ட்ரை பண்ணுவாங்க. கூட இருக்கிறவனும் பணம் முதலைங்களை எதிர்த்துட்டெல்லாம் உன்னால் எதுவுமே பண்ண முடியாது, ஸோ இந்த பேச்சையெல்லாம் விட்டுட்டு நீ வேறு ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணுறது போயிட்டே இரு, அதுதான் உனக்கும் பெட்டர் அப்படின்னு சொல்ல, நீ க்ளோஸ் பண்ண எங்களுக்கும் எல்லா விஷயம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மேலே இருக்க நம்பிக்கையில் கொஞ்சம் ஷேர்ஸையும் வாங்கிடுறாங்க. இந்த கேம் பாயிண்ட் அப்படின்னு ஒரு கடை சொல்லியிருந்தேன்ல, அந்த கடை பார்த்தீங்கன்னா அமெரிக்கா ஃபுல்லாக பல இடங்கள்ல இருக்குது. இந்த கடையில் என்ன அப்படின்னா கேம் சிடியெல்லாம் விற்பாங்க, லைக் ப்ளே ஸ்டேஷன் மாதிரி. அந்த கடையில் கிளர்க்காக வேலை செய்கிறவன் அந்த ஷேர்ஸில் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கான். பட் அந்த கடையோட மேனேஜராக எவ்வளவோ இன்வெஸ்ட் பண்ணல. இந்த யூடியூப் வீடியோவை பார்த்துட்டு 136 சென்ட்டுக்கு இவன் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கான்.
ஆக்சுவலாக இவங்கிட்டயே இன்வெஸ்ட் பண்ணுறது காசு இல்லை, அடுத்த மாதம் சம்பளத்துலேருந்து அட்வான்ஸாக கொஞ்சம் கொடுக்குறீங்களா அப்படின்னு மேனேஜர்கிட்ட கெஞ்சிட்டு இருக்கான். அடுத்த பக்கம் ஒரு அராத்தான ஆம்பளையை தான் காட்டுறாரு. இவன் ஸ்விக்கி டெலிவரி பாய் போல் கார்லேயே தான் போய் எல்லாத்துக்கும் டெலிவரி பண்ணிகிட்டு இருக்கான். அப்பப்போ தேவைன்னா எடுத்து சாப்பிட்ருவான்.
ஆக்சுவலாக இவன் ஹீரோவோட காரை அடிக்கடி எடுத்துகிட்டு போயிடுவான் போல். இப்போ காரை திருப்பி கொடுக்கறதுக்கு வந்திருக்கான். எதுக்குடா தேவையில்லாமல் காரை எடுத்துகிட்டு போயிட்டுருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் பார்த்தீங்கன்னா அவனை கல்லெடுத்து அடிக்கிறதுக்கு வருவார். ஆக்சுவலாக நம்ம ஹீரோவும் இவனும் அண்ணன் தம்பி தான். நம்ம ஹீரோ கிட்ட கார் வாங்குறதுக்கு கொஞ்சம் காசு கேட்டிருப்பான் போல். காசெல்லாம் கிடையாது, மூடிட்டு போடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் தோத்தை அடிச்சிருப்பான். அதனால் இவன் வெக்ஸ் ஆகிருப்பான். அப்படியே சீனை கட் பண்ணிவிட்டு அந்த சின்ன பணக்காரரும் பெரிய பணக்காரரையும் காட்டுறாங்க. ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. ஏதோ தனித்தனியான இண்டிவிஜுவல்ஸ்லாம் இந்த மாதிரி இந்த ஷேர் எகிரும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஒரு ஷேரை நம்ம இப்போ கரெக்டாக விற்றோம் அப்படின்னா நமக்கு எக்கச்சக்கமான ப்ராஃபிட் வரும். இப்போ இதுதான் இந்த ஷேரை விற்கிறதுக்கான சரியான நேரம் அப்படின்னு நிறைய பேர் இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. பணம் முதலைங்க இந்த விஷயத்தை பண்ணுறதை தெரிஞ்சுட்டு முன்ன பின்ன தெரியாதவங்கலாம் ரெடிட் அப்படின்ற வெப்சைட்டில் எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம ஊரில் எப்படி ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராமில் முன்ன பின்ன தெரியாதவங்ககிட்ட பேசுவோம்ல, அதே மாதிரி தான் இந்த ரெடிட் அப்படின்ற வெப்சைட்டும். வாட்ஸ்அப்பில் ஒரு சில நல்ல விஷயம் வந்ததுன்னா நம்ம ஒரு 2 வாரத்துக்கு அதை ஃபாலோ பண்ணுவோம்ல, அதே மாதிரி இந்த வெப்சைட்டில் எல்லாரும் பணம் முதலைங்களுக்கு எதிர்த்து போராடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஷேர் எல்லாரும் பை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஷேர்ஸை பற்றின ஒரு பேசிக் நாலேஜே இல்லாதவங்க கூட அந்த ஷேரை வாங்க இறங்கிட்டு இருக்காங்க, முன் வந்துட்டு இருக்காங்க, வாங்கிட்டு இருக்காங்க.
இந்த
பணம் முதலைங்களுக்கு எதுக்கான இந்த சந்தையில் இந்த ஷேரோட வேல்யூ பார்த்தீங்கன்னா தக தக தகதான்னு அப்படியே உயர்ந்துட்டே போகுது. எல்லாரும் ஷாக்காக வராங்க, என்னடா நான் பர்ச்சேஸ் பண்ணது இவ்வளோ அதிகமாக போயிட்டுருக்கே அப்படின்னு சொல்லிட்டு.
நம்ம யூடியூப்லேயும் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ கெத்து காமிச்சிட்ருக்கான். நான் தான் சொன்னேன்ல இந்த ஷேரோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆக போகுது அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட இவங்க வாங்கின ஷேரோட ரேட்டு பார்த்தீங்கன்னா $1400 வரைக்கும் உயர்ந்திருக்கு. இவன் இதுக்கப்புறம் விற்க போகிறதில்ல, ஏன்னா நிறைய பேர் வாங்கிட்டே இருக்காங்க. இது ஒரு ப்ரெஸ்டீஜ் இஷ்யூவாகவே பார்த்துட்டு இருக்காங்க. பணம் இல்லாதவங்க கூட நம்மளால் வாங்கி சாதிக்க முடியும் அப்படின்றத நிரூபிச்சாகணும் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்ட இருக்க தனித்தனியாக இவங்கக்கிட்ட அவ்வளோ பெரிய அமௌண்ட் இல்லை அப்படின்றதுனால எல்லா பணத்தையும் ஒன்றா போட்டு இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ தான் இவங்க ரெண்டு பேர்த்தையும் காட்டுறாங்க. இவங்க யார் அப்படின்னா, நம்ம ஊரில் ஏஞ்சல் ஒன்று, பேடிஎம்மு, ஃபோன்பே இந்த மாதிரியெல்லாம் ப்ரோக்கரேஜ் கம்பெனி இருக்குல்ல, அதே மாதிரி அந்த ஊரில் ராபின் ஹூட் இந்த கம்பெனி என்ன பண்ணும் அப்படின்னா, எந்த ஒரு ஷேரையும் கமிஷன் அடிக்காமல், அதாவது ப்ரோக்கரேஜ் கமிஷன் அடிக்காமல் வாங்குறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களாம். அப்படியா? அப்படின்னா உங்களுக்கு எப்படிரா அமௌண்ட்டில் லாபம் வரும், நீங்கள் எப்படிரா இவ்வளோ எம்ப்ளாயீஸ்க்கு சம்பளம் கொடுப்பீங்க, உங்களுக்கு எப்படி மணி வரும் அப்படின்னு கேட்க, ஸோ அவங்க கொஸ்டினுக்கெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, சில பணக்காரங்க 1,00,000 ரூபாயை நம்ம ஆப்புக்குள்ளே போடுவாங்க. ஆனால் 90,000 இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு 10,000 அப்புறமேல் பண்ணிக்கலாம் அப்படின்னு விட்டுருவாங்க. அந்த 10,000 நாங்கள் எடுத்து வட்டிக்கு விட்டுருவோம். வட்டியில் வர காசுலேருந்து தான் நாங்கள் எல்லோரும் சம்பளத்தை எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அப்போ நம்ம ஹீரோவும் அவங்களோட ஃபேமிலியும் பார்த்தீங்கன்னா ஜாலியாக காரில் போயிட்டுருக்காங்க. தாத்தா பாட்டிகளும் இருக்காங்க, அதாவது ஹீரோவோட அப்பாவும் அம்மா. அப்போ அவனோட தம்பி இருந்துட்டு, நீ இப்போவாது அந்த ஷேரை வித்துருவியா அப்படின்னு கன்வின்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போவும் மாட்டேன்னு தான் சொல்லிட்டு இருக்கான் ஹீரோ. இப்போ இந்த ரெண்டு பேர் யார் அப்படின்னா, நம்ம நடுத்தர மில்லியன் இருப்பான்ல, அவனை விட 2 மடங்கு உயர்ந்த பணக்காரன். இவனையும் கேம் பாயிண்ட் அப்படின்ற ஷேருக்குள்ளே இழுத்து விட்டோம் அப்படின்னா இவனுக்கு நிறைய லாபம் வரும்ல, அதனால் இவனையும் கன்வின்ஸ் பண்ணிகிட்ருக்கான். ஏன் நீங்களும் ட்ரை பண்ணக்கூடாது, ஆக்சுவலாக நானே இன்வெஸ்ட் பண்ணும்போது நீங்கள் பண்ணக்கூடாதா, சரி நானும் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு வழியாக கன்வின்ஸ் பண்ணிட்டான். இந்த கேம் பாயிண்ட் கம்பெனியை பற்றி சேட்டலைட்லேருந்து எல்லா பக்கமும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒவ்வொரு தனித்தனி இண்டிவிஜுவல்ஸ் தான் இந்த கம்பெனியை நிறுத்திட்டு இருக்காங்க, தூக்கி நிறுத்துறது இவங்களோட இண்டிவிஜுவல்ஸான அமௌண்ட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஷேரோட பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக உயர்ந்திருக்கு. என்னடா இவ்வளோ உயர்ந்திருக்கு அப்படின்னு தம்பிக்காரர் இருப்பான்ல, அவன் பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கு ஃபோன் பண்ணிகிட்டு இருக்கான். இப்போவாது நீ வித்துடுறா அப்படின்னு சொல்லிட்டு அவனை கன்வின்ஸ் பண்ணி ட்ரை பண்ணிகிட்டு இருக்கான். அதே மாதிரி இவங்க இப்போ காரில் வந்துட்டு இருக்கும்போது அந்த ஷேரோட ஒர்த் என்ன அப்படின்னா, நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா 50,000 US டாலர்ஸ்க்கு இன்வெஸ்ட் பண்ணியிருப்பார். ஆக்சுவலாக இந்தியன் ருப்பியில் அது அரை கோடின்னு சொல்லலாம். இப்போ அது உயர்ந்து நின்று இப்போ 11 மில்லியன் US டாலர்ஸ்க்கு வந்திருக்கு. அதாவது இந்தியன் ருப்பியில் கன்வெர்ட் பண்ணோம் அப்படின்னா 90,000 கோடிங்க. மக்களே நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க, இது வெறும் ஒரு கதை இல்லை, உண்மையாலுமே நடந்தது தான். அதான் இவ்வளோ நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைச்சதுல வித்துடலாம்ல அப்படின்னு தம்பியும் பொண்டாட்டியும் சொல்ல, இல்லை வேண்டாம், இதை ஹோல்டு பண்ணியே வைப்போம், ஒரே ஒரு நாளில் 21% நமக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்ல, சரி என்னமோ பண்ணுற பண்ணு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த நர்ஸம்மா இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்கல்ல, அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ எக்கச்சக்கமான ப்ராஃபிட் வந்துட்டுருக்கு. அந்த நர்ஸம்மா பார்த்தீங்கன்னா வெறும் 14,000 ரூபாய்க்கு
இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. பட் இப்போது அது அரை கோடிக்கு வந்து நிற்குது. கூட இருக்கிறவன் வித்துரு வித்துருன்னு சொல்ல, நான் எப்படி விற்க முடியும்? 90,000 கோடி சம்பாதிச்சிருக்க அவனே இன்னும் விற்காம தானே இருக்கான். அவன் விற்றதுக்கப்புறம் தான் நான் விற்பேன். எனக்கு லாஸ் அதிகமாக ஆகுமா இல்லை அவனுக்கு லாஸ் அதிகமாக ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் விற்றதுக்கப்புறம் தான் விற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, நம்மளும் அவன் விற்றதுக்கப்புறமே விற்றுருவோம், அதுக்கு முன்னாடி அந்த ஷேர்ஸ்லாம் கை வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பில்லியனர் இருப்பார்ல, இவருக்கு கிட்டத்தட்ட 8,000 கோடிக்கு நஷ்டம் ஏற்பட்டிருக்கு. இவர் ஒரு கம்பெனி வச்சு ரன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. பல பேர் இவரோட கம்பெனியை விற்க சொல்லி கேட்டப்போ கூட இவர் விற்கவே இல்லை. ஆனால் இந்த 8,000 கோடியை பேலன்ஸ் பண்ணணும்ல, அதனால் இவரோட ஷேர்ஸை அடிமட்ட ரேட்டுக்கு யாரையாவது வாங்கிக்கோங்க யாராவது வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வித்துட்டு இருக்காரு எல்லா இன்வெஸ்டர்ஸ்கிட்டையும். அப்போ இவர் ஒரு பெரிய இன்வெஸ்டர்கிட்ட கேட்டிருந்தார்ல, இந்த மாதிரி கேம் பாயிண்ட் ஷேரை வாங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட இவரோட கம்பெனியோட ஷேர் கொண்டு போய் கொடுக்குறாரு. ஓகே நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பிச்சை போடுற மாதிரி சொல்கிறாரு. ஆக்சுவலாக அந்த மில்லியனர்ஸ் எல்லாருமே சொல்கிறது என்ன அப்படின்னா, எனக்கு ஒரு நாள் தெரியும் நீ கண்டிப்பாக ஒரு நாள் இந்த நிலைமைக்கு வருவேன்னு சொல்லிட்டு, அந்த நாள் இந்த நாள் தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் நீ வருவே அப்படின்ட்டு நானே வாங்கிக்கிறேன் அப்படின்னு எல்லாருமே சொல்லிடுறாங்க.
இப்படியே போயிட்டுருக்கு இந்த காலகட்டத்தில் நம்ம தம்பிக்காரன் இருக்கான்ல, அண்ணனை பற்றி போட்டு விட்டுறான் அவங்க அப்பா கிட்ட. இந்த மாதிரி இவன் 200 கோடியை ப்ராஃபிட் பார்த்துருக்கான், வித்துருன்னு சொன்னால் கேட்க மாட்டேன்றான். அவங்க அப்பா ஸ்டார்டிங்கில் நம்பலைனாலும் உண்மை என்ன சொன்னதுக்கப்புறம் தான் நம்புறாரு. நீ வித்துட்ட பொழப்ப பாடுறா அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்களே, விலை கெடு கெடு கெடுன்னு ஏறிட்டு இருக்கு, இப்போ விற்றா நமக்கு நிறைய லாபம் அப்படின்னு சொல்ல, இல்லை வேண்டாம். அதே மாதிரி இந்த கிளர்க்கான்ல அவங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்கான், அம்மா நான் வெறும் $150 தான் இன்வெஸ்ட் பண்ணேன், அதுவும் ஆப்ஷன் ட்ரேடில் பண்ணியிருந்தேன், இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு நிறைய லாபம் வந்துருச்சு, இதை நான் என்ன பண்ணுறது, வித்துட்டு பொழப்ப பாடுறா அப்படின்னு அவங்க அம்மாவும் அவனுக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க. இல்லை இல்லை நான் இதை அப்படியே ஹோல்டு பண்ணி வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட சொல்கிறான். இது என்ன அப்படின்னா, நிறையா பண முதலைங்களுக்கு இது ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா ஷேரோட விலை ஏறிட்டே போகுது, அவங்களோட ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா கம்மியாயிட்டே போகுது. இது எப்படியாவது கம்மி பண்ணணும், ஷேரோட விலையை கம்மி பண்ணாதான் நமக்கு அதிக ப்ராஃபிட் வரும் அப்படின்னு பண முதலைங்க எல்லாமே ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. ஏழைங்கள்லாம் யூஸ் பண்ணுற ஆப்புக்கு பேர் தான் ராபின் ஹூக்கு. அந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ப்ரோக்கரேஜ் ஃபீஸும் இல்லாமல் நமக்கு பார்த்தீங்கன்னா ஷேர் வாங்கி தருவாங்க. அந்த ஓனர்கிட்ட, அதாவது அந்த ஆப்போட ஓனர்கிட்ட மிரட்டி இல்லை பணம் தரோம் அது இதுன்னு சொல்லி எல்லாரும் பை பண்ணிகிட்ருக்காங்களே, அந்த பை ஆப்ஷனை தூக்கிட்டு செல் ஆப்ஷன் மட்டும் ஒர்க் ஆகிற மாதிரி அந்த ஆப்பில் செட் பண்ணி வச்சிடுறாங்க. இது மூலிமா எல்லா மக்களும் செல் பண்ணுவாங்கள்ல, அப்போ விலை பார்த்தீங்கன்னா கெடுகெடுன்னு குறையும். அப்போ நம்ம பண முதலைங்களுக்கு அதிகமான லாபம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல. இதுதான் அவங்களோட பிளானு. அந்த ரெடிக்ட் ஆப் இருந்ததில்ல, அந்த வெப்சைட்டு கூட இப்போ வேலை செய்ய மாட்டேங்குது. சரி இதை பற்றியெல்லாம் யூடியூப்பில் பேசுகிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் யூடியூப்பில் பேசுறதுக்கு ட்ரை பண்ணுறாரு.
அப்போ அந்த ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருப்பாங்கள்ல, அதாவது இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்களே, அவங்க கூட சரி இதுக்கு மேலே வச்சுருக்க வேணாம், ஏன்னா எல்லாத்துக்குமே விலை குறைஞ்சிரும் அப்படின்னு ஒரு பயம் வந்துருச்சு, வித்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த நர்ஸாக்கா இருக்காங்களே, இவங்களுக்கு சொலையாக பார்த்தீங்கன்னா 5 கோடி ரூபாய் லாபம் வந்திருக்கு. பட் அப்பவும் நான் விற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்காங்க. அப்போ பொதுமக்களுக்கும் மீடியாவுக்கும் ஒரே சந்தேகம் வந்துருச்சு, எப்படி அந்த ஆப்பில் பை பட்டன் மட்டும் ஒர்க் ஆகாமல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க தான் ஏதோ பண்ணியிருக்கானுங்க அப்படின்றது தெரிய வருது. எல்லாரும் கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்கானுங்க அந்த ராபின் ஹுக் ஆப்பை. சாணி இடத்துல அப்பிட்டு இருக்கானுங்க. அது அமெரிக்கன் போலீஸ் எல்லாத்துக்கும் நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டாங்க, இந்த மாதிரி நீங்கள் வந்து நாடாளுமன்றத்தில் ஆஜராகுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஊரில் கோர்ட்டில் ஆஜராவாங்கல்ல, அந்த மாதிரி இல்லைங்க, இது நாடாளுமன்றத்திலேயே ஆஜராகணும். லைக் அமைச்சர்கள்லாம் நாடாளுமன்றத்தில் உட்காந்துட்டு கேள்வி கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி இது அமெரிக்கன் கவர்மெண்ட்டால் மட்டும் நடத்தப்படுறது. கொரோனா காலகட்டம் அப்படின்றதால நம்ம வந்து நேரில் ஆஜராக தேவையில்லை, ஆன்லைனில் ஆஜரானா போதும். இங்கே பார்த்தீங்கன்னா ஹீரோவுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க, அதே மாதிரி இந்த மில்லியனருக்கும் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. பொதுமக்களும் நான் உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ண போகிறேன், அதாவது ஹீரோவுக்கு உங்களால் தான் நான் இவ்வளோ பெரிய நிலைமைக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அவனோட ஒய்ஃப் இருந்துட்டு, ஓகே நீ என்ன வேணால் பண்ணு, எல்லாமே கரெக்டாக தான் போகும், உனக்கு தெரிஞ்சதை பேசு அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஆறுதல் கொடுத்துட்ருக்காங்க. இந்த நர்சம்மா பார்த்தீங்கன்னா 50 கோடி லாபம் வந்திருக்கப்பவே விற்றுருக்கலாம். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதிக நம்பிக்கையில் $2000 வரும்போதும் இந்த ஆப்பை பார்த்தீங்கன்னா இந்த ஆப்போட ஷேர்ஸை வாங்கியிருக்காங்க அதிக நம்பிக்கையில். இப்போ எல்லாமே போயிருச்சு, வெறும் $50,000 மட்டும்தான் இவங்களுக்கு லாபமாக இருக்குது. இந்த ஸ்டூடெண்ட்ஸும் எல்லாத்தையும் விற்று தொலைச்சிட்டாங்களா, இவங்களுக்கும் ஒரு நல்ல லாபம் வந்துருச்சு. ஆனால் இந்த நர்சம்மாவுக்கு மட்டும் அதிக லாஸ் ஏற்பட்டிருக்கு. இவங்க இதை ஃப்ளைட்டில் போகும்போது தான் நோட்டீஸ் பண்ணுறாங்க. அப்போ அந்த அம்மா இருந்துட்டு, நான் உங்களுக்கு அதிக சரக்கு தான் கொடுக்க முடியும், என்னால் வேறு எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கத்தில், ஏப்பா அந்த சேரை விற்று தொலைச்சிட்றா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹீரோவோட தம்பியும் கெஞ்சிட்டு இருக்கான். இந்த மாதிரி காங்கிரஸில் எல்லாரும் அமர சொல்லிட்டாங்க, அதாவது அந்த நாடாளுமன்றத்தில் எல்லாத்தையும் ஆஜராக்க சொல்லியிருக்காங்களே, எல்லாரும் அதுக்கான ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சபையில் இந்த மாதிரிலாம் பேசலாம், இந்த மாதிரிலாம் கோரிக்கைகளை முன் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவும் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கான். அப்போ அவனோட ஒய்ஃபு பார்த்தீங்கன்னா அவனை ரெடி பண்ணி, நீ உன் மனசில் தோன்றதை பேசிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அந்த ராபின் ஹுக்கோட ஆப்போட ஓனர் இருப்பான்ல, அவனை கேள்வி கேட்குறாங்க. அவனுக்கு ஒன்றுமே தெரியல, ஒன்றுமே பதில் சொல்ல முடியாமல் இருக்கான். அந்த மல்டி மில்லியன் இருப்பான்ல, உன்னை கேள்வி கேட்குறதுக்கோசரம் உனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கோசரம் எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்கள எல்லாத்தையும் வெளியே போக சொல்லு அப்படின்னு கேட்டாங்க. என்ன சபையில் எப்படி கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அங்கே இருந்தவங்களாம் வெளியே போயிட்டாங்க. அப்புறம் அந்த ஒரு குட்டி மில்லியனர் இருப்பான்ல, எனக்கு தெரிஞ்ச இந்த ராபின் ஹூக் ஆப்பை நீ தான் ஏதாவது பண்ணியிருப்ப, நீ ஏதாவது பண்ணியிருக்கியா அந்த மாதிரிலாம் கேள்வி கேட்குறாங்க. அவன் டவர் கிடைக்காத மாதிரி ஹலோ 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 அப்படின்னு மட்டுமே சொல்லிட்டு இருக்கான். கடைசி வரைக்கும் ரிப்ளையே பண்ணல. எப்பா மியூட்டை எடுத்துகிட்டு பேசுப்பா, அப்போ தான் கால் கேட்கும் அப்படின்ற மாதிரி இவங்க நிறைய பேர் சொன்னாலும் அவனுக்கு ஒன்றுமே தெரியாத மாதிரி ஹலோ ஹலோன்னு கத்திட்டு மட்டுமே இருந்திருக்கான்.
டிவியில் லைவ் டெலிகாஸ்ட் அப்படின்றதுனால பொதுமக்களும் எல்லாரும் கண்கூடாக பார்க்க முடியும். அப்போ நம்ம ஹீரோவாக கேள்வி கேட்குறாங்க, ஏன் இந்த மாதிரிலாம் நீ பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. பண முதலைங்கள்லாம் இந்த மாதிரி நிறைய ஃப்ராடுத்தனம் பண்ணுறது எனக்கு தெரிஞ்சுது, அதனால் நான் இதை யூடியூப்பில் வீடியோவாக போட்டேன், கண்டிப்பாக இந்த ஷேர் அதிகமாக போகும் அப்படின்னு சொல்லிட்டு. இவன் பர்டிகுலராக இந்த ஷேரை வாங்குனீங்கன்னா போகும் அப்படின்னு சொல்லலை, இதை நீங்கள் கன்சிடர் பண்ணலான்னு தான் சொல்லியிருக்கான். அதனால் சட்டத்துக்கு முன்னாடி இவன் எந்த ஒரு தப்புமே பண்ணல. அந்த வீடியோவையும் எல்லாத்தையும் ரீவிசிட் பண்ணுறாங்க. இவன் கடைசி வரைக்கும் உண்மை மட்டுமே பேசியிருக்கான் அப்படின்றதுனால நம்ம ஹீரோவையும் மன்னிச்சு விட்டுறாங்க. ஆக்சுவலாக இவன் மேலே எந்த ஒரு தப்புமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த பங்கை நீ வாங்கு, எனக்கு இதில் இவ்வளோ கமிஷன் கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ யாருக்கிட்டுமே கேட்கல. அதனாலையும் இவன் மேலே எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்க முடியாது. சட்டத்துக்கு முன்னாடி இவன் எந்த ஒரு குற்றமே செய்யலை அப்படின்றது எல்லாத்துக்கும் முன்னாடி சொல்லிடுவாங்க. ஸோ நம்ம ஹீரோவையும் மன்னிச்சு விட்டுறாங்க. அதே மாதிரி இந்த இன்டர்வியூவும் முடிஞ்சிருது. எல்லா பொதுமக்களும் சந்தோஷப்படுறாங்க, அப்பாடா இவனை எதுவுமே பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இன்டர்வியூவும் எல்லாருமே பார்த்துட்டாங்க. அதுக்கப்புறம் இன்டர்வியூவில் நிறையா ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது பங்குச்சந்தையில் இனிமேல் எந்த ஒரு மோசடியும் நடக்காது, அதாவது ஆப்ஷன் ட்ரேட்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா முன்னெச்சரிக்கை நடவடிக்கைலாம் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ கூட நம்ம ஹீரோவோடது பார்த்தீங்கன்னா 17 மில்லியன் US dollars இவனுக்கு ப்ராஃபிட்டில் இருக்குது. கிட்டத்தட்ட 300, 400, 700 கோடி நம்ம ரூபாயில். இவன் எக்ஸ்ட்ராவாக இன்னும் 50,000 ஷேர்ஸை மட்டும்தான் வாங்கியிருக்கான். அப்படியே இந்த படத்தையும் இந்த இடத்துலையே முடிச்ச.